வணக்கம், எங்கள் tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற சக்தி நல்ல சக்தியாக கெட்ட சக்தியாங்கிறத இந்த ஒரு முறையில் கண்டுபிடிக்கலாம். அது என்ன முறைங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் போடுற நல்ல நல்ல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வந்து அடையணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் போடுங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வீட்டில் கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு கெட்ட சக்தி ஆதிக்கம் செய்வதாக நீங்கள் உணர்வதாக இருந்தால் இந்த சோதனையை உங்கள் வீட்டில் செய்து பார்க்கலாம். இதை செய்வதன் மூலம் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. உங்களது மனபயத்தை போக்கிக் கொள்ளவே இந்த குறிப்பு உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும். பொதுவாக பூஜை அறையில் நாம் ஏற்றும் தீபத்தை பார்த்தால் தீபத்தின் கீழ்ப்பக்கம் நீல நிறத்திலும் மேல் பக்கம் மஞ்சள் நிறத்திலும் எரியும். அதாவது நெருப்பு வண்ணத்தில் எரியும். எல்லா தீபச்சுடரும் இந்த வண்ணத்தில் தான் எரியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் எந்த ஒரு வீட்டின் தீபத்தின் கீழ்ப்பக்கம் மஞ்சள் நிறமாகவும் மேல் பக்கம் நீல நிறமாகவும் எரிகின்றதோ அந்த இடத்தில் கட்டாயம் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றல் இருக்கின்றது என்பது அர்த்தம். எப்படி செய்யலாம் என்று கூறுகிறேன். உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு மண் அகல் தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்கள். அது சாதாரணமாக எப்போதும் போலவே எரியட்டும். அந்த தீபத்தை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கும் எல்லா அறைகளிலும் ஐந்து நிமிடங்கள் வைத்து அந்த சுடரை உற்று கவனிக்க வேண்டும். அப்படி அந்த சுடரானது கீழே மஞ்சள் நிறத்தோடும் மேலே நீல நிறத்தோடும் மாறி எரிய தொடங்கினால் உங்களுடைய வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருப்பதாக அர்த்தம். ஆனால் கட்டாயமாக இப்படி தீபத்தின் சுடர் மாறி எறிவதற்கு வாய்ப்பே கிடையாது என்று கூட சொல்லலாம். அதாவது கோடியில் ஒருவரது வீட்டில் வேண்டுமென்றால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே தவிர நம்முடைய எல்லோரது வீட்டிலும் இப்படிப்பட்ட ஆத்துமாக்கள் வந்து தங்குவதற்கு வாய்ப்பே கிடையாது. சில பேருக்கு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத பேய்ப்படங்களை எல்லாம் பார்த்துவிட்டு தங்களுடைய மனதை போட்டு குழப்பிக்கொண்டு இப்படிப்பட்ட பிரச்சனை நம்முடைய வீட்டில் இருக்குமோ என்று அவர்களே சிந்தித்து மனக்குழப்பத்துக்கு ஆளாகி விடுவார்கள். தயவு செய்து யாரும் குழம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு மனக்குழப்பம் இருந்தால் இப்படி ஒரு பரிசோதனை செய்து உங்களுடைய மனதை நீங்களே சரி செய்து கொள்வது நல்லது. அப்படி சோதித்து பார்த்துவிட்டு அந்த இடத்தில் மட்டும் சுடர் கீழ்ப்பக்கம் மஞ்சளாகவும் மேல் பக்கம் நீல நிறத்திலும் எரிந்துவிட்டது என்றால் என்ன செய்வது? பயம் கொள்ளாதீர்கள். தினமும் அதே இடத்தில் தீபத்தை ஏற்றி வைத்து ஒரு டம்ளரில் தண்ணீர் வைத்து மனதார குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களுடைய வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்று மனதார குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். அப்படி ஏதாவது கெட்ட சக்திகள் இருந்தால் உங்கள் குலதெய்வம் உங்களை காக்கும். அது கண்ணுக்கு தெரியாமல் கூட காணாமல் போய்விடும். இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து வர வேண்டும். தினமும் அந்த டம்ளரில் இருக்கும் தண்ணீரை கீழே ஊற்றிவிட்டு மீண்டும் புதியதாக தண்ணீர் வைக்க வேண்டும். இதை தொடர்ந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து வரும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கெட்ட சக்தி இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் கட்டாயம் போய்விடும்.
இந்த பரிகாரத்தை மாலை ஆறு மணிக்கு மேல் உங்கள் வீட்டில் செய்யலாம். அமாவாசை தினத்தில் தீபத்தை ஏற்றி சோதித்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பின்பு தீபச்சுடர் மீண்டும் சாதாரணமாக கீழ்ப்பக்கம் நீல நிறத்திலும் மேல் பக்கம் மஞ்சள் நிறத்திலும் கட்டாயம் மாறி எரியும் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் வாழ்வில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நல்லபடியாக வாழ உங்கள் குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை மனதார வழிபடுங்கள். எல்லா பிரச்சனையும் தீர்ந்துவிடும். இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், மறக்காமல் லைக் பண்ணவும், பிறருக்கு ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.